எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து லஞ்ச் தாங்க செய்ய போறேன். ஏன்னா காலை பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஏன் நான் செய்யறது இல்லை அப்படின்னாக்கா, செய்யறேன், ஆனா லேட்டா எந்திரிச்சு செய்யறேன். காலைல எந்திரிச்சதும் வந்து குளிக்கிறது கிடையாது. ஸ்கூலுக்கு போறதா இருந்தா காலைல எந்திரிச்சு நேரமா குளிச்சுட்டு விகாசுக்கு செய்வேன். அதனால அப்படியே வீடியோ எடுப்பேன். அதனாலதான் என்னால காலையில வந்து பிரேக்ஃபாஸ்ட் செய்யறது எடுக்க முடியறதில்ல. இப்ப லீவ் இந்த ஒரு மாசம் தானுங்களா, அதனால ஜாலியா தூங்கி ஒரு 7:30 மணிக்கு தான் எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு அதுக்கப்புறம் நல்லா ரிலாக்ஸா வந்து டிஃபன் செய்யறேன். அதனால காலையில செய்யற வேலைகளை என்னால எடுக்க முடியறதில்ல. அதனாலதான் லஞ்ச் செய்யறதுல இருந்து நான் எப்பவும் எடுத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து என்ன செய்யறேன் அப்படின்னாக்கா, இன்னைக்கு வந்து புளிச்சக்கீரை, நிலக்கடலை போட்டு புளிச்சக்கீரை. இன்னைக்கு லஞ்சு முழுக்கவே நிலக்கடலை தான் இன்னைக்கு செய்ய போறேன். ஏன்னா எங்க வீட்டுக்காரர் நிலக்கடலையே யாரோ கொடுத்தாங்கன்னு வாங்கிட்டு வந்தாரு. அதனால என்ன நம்ம வீட்டுல இருக்குதோ அதை வச்சு அன்னைக்கு லஞ்சு செஞ்சிருவோம் நாங்க. நிலக்கடலையில வந்து புளிச்சக்கீரை போட்டு கடைய போறேன். அடுத்தது அதே நிலக்கடலையில நம்ம வீட்டுல இருக்கிற முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் போட்டு ஒரு புளிக்குழம்பு வைக்க போறேன். அப்புறமேட்டு எங்க கொழுந்தனார் ஒய்ஃப் வந்து வாழைக்காய் கொடுத்துருந்தாங்க, அதை வந்து ஃபிங்கர் சிப்ஸா செய்ய போறேன். இதுதான் எங்க வீட்டு லஞ்சு மெனு. சரிங்களா? வாங்க இப்ப செஞ்சிடலாம். அப்புறம் நிறைய பேர் என்ன சொன்னீங்க, ரெண்டு நாளுத்து வீடியோ ஒட்டுக்கா எடுத்து போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நாங்க 2 நாளுத்து வீடியோ போட்டோன்னு வச்சுக்கோங்க, 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் வேணும். அவ்வளோ வேலை இருக்கும் எங்க வீட்டில். அதனால அப்படிலாம் எடுத்து போட முடியாது எங்களால். கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ நடக்கிற ஒரு சில நிகழ்வுகளை மட்டும்தான் என்னால் எடுத்து எடுத்து போட முடியும். அதுக்காக தான் ஒரு செலக்டிவாக பார்த்து பார்த்து எடுத்து போடுறோம். சரிங்களா? ஓகே, வாங்க இப்போ லஞ்ச் வேலையை ஆரம்பிச்சிடலாம். இன்னைக்கு வந்து சடோன், இன்னைக்கு கரண்ட் இல்லை. இன்னைக்கு சடோன்னு சொன்னாங்களா என்னன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் இன்னைக்கு காலையிலேருந்தே கரண்ட் இல்லை. அதனால என்ன பண்ணேன், ஃப்ரிட்ஜில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து வெளியில போட்டாச்சு பாருங்க. எல்லாம் வெளியில போட்டாச்சு. ஃப்ரிட்ஜில் இருக்கிற மற்ற செல்ஃபுங்க எல்லாத்தையுமே எடுத்தாச்சு, க்ளீன் பண்ணிட்டேன். இன்னைக்கு ஃப்ரிட்ஜே ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சு. சுடுதண்ணியில் வந்து எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா க்ளீனாக தொடச்சி எடுத்தாச்சு. அதான் எல்லா பொருளும் வெளியில நிற்கிது. அடுத்ததாக எல்லாம் எடுத்து விளக்கிறதுக்கும் போட்டேன். அந்த செல்ஃபுங்களை எல்லாத்தையும் விளக்கவும் போட்டாச்சு. விளக்கி கழுவி தொடச்சி நிற்க அதை ஃப்ரிட்ஜில் வந்து எல்லாத்தையும் வச்சிடலாம் அப்படின்ட்டு. முதல் கட்டமாக விகாஸ் தம்பிக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் ஜூஸ் போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு. ஏன்னா 1 கிலோவோ 2 கிலோவோ இந்த ஜூஸ் வாங்கிட்டுக்கிறாரு. அது என்னது, கிரேப்ஸு, கருப்பு திராட்சை வாங்கியிருந்தாரு. கரண்ட் இல்லாதனால இதை அரைக்கிறதுக்குள்ள படாத பாடு பட்டாச்சுங்க. பத்தாவதுக்கு இன்னைக்கு வந்து தேன் எடுக்கிறதுக்கு வேற ஆள் வந்திருக்காங்க. இது மாதிரி இன்னைக்குன்னா ஏகப்பட்ட வேலையா இருக்குது.
கொஞ்சம் தேன் ஊற்றி போட்டுடலாம். போன ட்ரிப்பு இவ்வளோ தேன் எடுத்து கொடுத்தாங்க. இந்த ட்ரிப் கொஞ்சம் நிறையாவே வரும்னு இருக்காங்க. ஏன்னா பூ சீசன் இல்லைங்களா இப்போ சம்மருங்கிறதுனால, அதனால நிறையாவே வரும்னு இருக்காங்க. பார்க்கலாம் எவ்வளோ தேன் வருதுன்னு சொல்லி. இது ரெண்டும் கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன். முதல்ல இது ரெண்டு ஜூஸையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லஞ்ச் வேலை தான். கடலக்கொட்டை பாருங்க, பச்சை கடலக்கொட்டையை உரிச்சு வச்சாச்சு. அடுத்ததாக நம்ம தோட்டத்துல இருந்து எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்தாச்சு. இது வந்து செம்புளிச்சை. செம்புளிச்சை இவ்வளோ போட்டாலும் ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதனால் இவ்வளோ கம்மியாக போட்டுக்கிட்டோமா போதும். அதுக்கப்புறம் குழம்பு, புளிக்குழம்புக்கு முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் பறித்து வச்சாச்சு. அடுத்தடுத்த வேலைகளை தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் உங்ககிட்ட ஒன்று காட்டணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இது குட்டி யானை பார்த்தீங்களா? இது எங்கள் பொண்ணு ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கியிருந்தா, எங்கள் வர்ஷா யானை. பார்த்தீங்களா, அழகா இருக்குல்ல? இதில் வந்து கொஞ்சமாக இந்த மண் போட்டு செடி வச்சேன். இந்த செடியை இது வந்து நல்லா வெளிச்சத்தில் காட்டுறேன். கரண்ட் இல்லாதனால வெளிச்சமாக இல்லாமல் இருக்குது. வெளிச்சமாக இப்போ நல்லா தெரியுதாடா? சூப்பராக இருக்குல்ல யானை? இது தண்ணி ஊற்றுனேன் காலையில், கீழே வருமேங்கிறதுக்காக தட்டு வச்சேன். இது அப்படியே இப்போ நிறைக்க பூ செடி சூப்பராக வந்துருச்சு பார்க்கறதுக்கே. இது எங்கள் வர்ஷா பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷப்படுவா. சரி, அதுக்காகவே அவளுக்கு காட்டலாம் அப்படின்ட்டு வந்தாலும் தூக்கிட்டும் போயிடுவா. அவளுக்கு இந்த யானைனா ரொம்ப பிடிக்கும். இருங்க தனியாக எடுத்து காட்டுறேன். எப்படி அழகா இருக்கா? சூப்பராக இருக்குல்ல? ஓகே. எப்பவுமே வந்து வீட்டுக்குள்ளார சமையல் கட்டாக இருக்கட்டும், மற்ற இடங்களா இருக்கட்டும், நிறைய இடங்கள்ல வந்து செடிங்களை வச்சு வச்சு வளர்த்துங்க. அது மணி பிளான்ட் வச்சு வளர்த்துனா ரொம்ப நல்லதும்பாங்க. நல்லதுங்கிறத விட ஆக்சிஜன் அதிகமாக கொடுக்கும். அதுக்காக தான் வந்து செடிங்களை வச்சு வளர்த்துறது. அப்பதான் வந்து நம்ம பார்க்கும்போது க்ரீனிஷாக தெரியும். அதெல்லாம் நமக்கு ஒரு ஒரு பாசிட்டிவாக இருக்கும் நம்ம பார்க்கும்போது அந்த இடத்த. அதுக்காக தான் அப்படி செடிங்களை அங்கங்கே வைக்கிறது, வேற ஒன்றும் இல்லை. ஓகே, இங்கேயே இருங்க. நம்ம முதல்ல வந்து புளிச்சக்கீரை கடைஞ்சிடலாம். அதுக்கு வந்து நிலக்கடலை பாருங்க, இவ்வளோக்கு எடுத்துருக்கிறேன். ஒரு கையில் ஒரு நாம் பிடிக்கிற அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து செம்புளிச்சை. செம்புளிச்சை வந்து புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். நாட்டு புளிச்சையாக இருந்தால் புளிச்சை வந்து புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுக்காக வேண்டி இவ்வளோ கீரைக்கு இவ்வளோ நான் நிலக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இந்த நிலக்கடலையை முதல்ல விசில் விட்டுக்கலாம். நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும், சரிங்களா? ஒரு 4-5 விசில் விட்டுக்கலாம். நல்லா மத்து போட்டு கடையிற அளவுக்கு நமக்கு இது வேகணும். இது அந்த அளவுக்கு வேகணும். உப்பு போடாதீங்க. உப்பு போட்டாக்கா ஒரு மாதிரி சீக்கிரத்தில் வேகாது. அதனால சும்மாவே நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு 5-6 விசில் வரட்டும். இப்போ வந்து நம்ம குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். இங்கே வாங்க, குழம்புக்கு வந்து என்னென்ன தேவைன்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ வந்து நான் எண்ணெய் ஊற்றிட்டேன், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக கடுகு போட்டுடலாம். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் போட்டுட்டோமா, கொஞ்ச நேரம் பொரியட்டும். இதில் பாருங்க கத்திரிக்காய் இந்தா கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும், கரண்ட் இல்லை, என்ன பண்ணுறது நான். கத்திரிக்காய் முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு நிலக்கடலை பாருங்களேன், உரிச்சி பச்சை நிலக்கடலை உரித்து அதுவும் கழுவுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கூட வந்து புளி கரைசல் வந்து ஊற வச்சுருக்கேன். புளி ஊற வச்சுட்டேன். வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி, அவ்வளோதாங்க. அப்புறம் தேங்காய் அரைச்சிக்கணும் நம்ம குழம்புக்கு, வேறு எதுவுமே தேவையில்லை. இப்போ நம்ம வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். எப்போ நார்மலாக நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு வைக்கிறோம் இல்லைங்களா, அதே குழம்பு தான். ஆனால் அதில் என்னன்னாக்கா இந்த நிலக்கடலையை போட்டு வைக்கிறேன், அவ்வளோதான். கொஞ்சமாக பூண்டு, அவ்வளோதான். இப்போ இது நல்லா வதங்கட்டும். கூட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வந்து உப்பு கொஞ்சம் போட்டுடலாம், கல் உப்பு போட்டுறேன். கூட வந்து மஞ்சத்தூள். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இதில் வந்து நம்ம காய்கறிகளை போட்டுடலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் நிலக்கடலை. நிலக்கடலை இதுலேயே எப்படியே போட்டு வேக வச்சோமாவே நல்லா வெந்துடும், சரிங்களா? இதை போட்டாச்சு. இப்போ இதில் வந்து மிளகாய் தூள்லாம் போட்டுடலாம். காரத்துக்கு மிளகாய் தூளை போட்டுங்க. நம்ம மிளகாய் தூள் எவ்வளோ காரம் எடுக்குமோ அதுக்கு தகுந்தபடி மிளகாய் தூளை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள். ரெண்டு ஐட்டம் போட்டோமா போதும். கரம் மசாலாலாம் நமக்கு எதுவுமே தேவையே இல்லை. கொத்தமல்லி தூள். இப்போ தண்ணி ஊற்றிடலாம், வேகட்டும் கொஞ்ச நேரம், அவ்வளோதாங்க. இப்போ இது கொஞ்ச நேரம் வேகட்டும். அதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம வந்து தேங்காய் ஊற்றிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து நிலக்கடலை வேக வச்ச தண்ணி இது. நிலக்கடலையை மட்டும் நான் எடுத்துட்டேன். இந்த தண்ணியிலே வந்து நம்ம புளிச்ச கீரையும் நம்ம வேக வச்சுக்கலாம். ஏன் அந்த சத்தான தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணோம், அதுக்காக தான். இந்த புளிச்சக்கீரையில் நடுகாண்டு இருக்கிற அந்த மொத்தமான தண்டை வந்து எடுத்துருங்க. நாங்கள் எங்கள் மாமியார் அப்படி சொல்லி கொடுத்தது, அவங்க வந்து இப்படி தான் எடுத்துருவாங்க. தண்டு வந்து கடையும் போது அப்படியே தட்டுப்படும், அது கஷ்டமாக இருக்கும் கடையிறதுக்கு. அதுக்காக வேண்டி அப்படி எடுத்துருவாங்க. அதனால் நீங்களுமே இப்படி எடுத்துருங்க. சுத்தமாக கழுவிட்டு வந்துட்டேன். இதை கழுவிட்டு இளங்காயாக தண்டாக கீரையாக இருந்தால் நீங்கள் எடுக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் முத்தனதாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி எடுத்துருங்க. பார்த்துட்டு எது எதில் முத்தனதாக இருக்குதோ அதில் பார்த்து பார்த்து எடுத்துக்கலாம் நம்ம. சரிப்பா, இது கீரையை போட்டுட்டு இது கூட வந்து பாருங்க 4-5 பச்சை மிளகா வச்சுருக்கேன் காரத்துக்கு. பச்சை மிளகாய் இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்து நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு விசில், ஜாஸ்திலாம் விட்டுறாதீங்க. கீரையை வந்து மூடி போட்டே சமைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இப்போ வந்து கொஞ்சம் வேகட்டுங்கிறதுக்காக மூடி போடுறோம். அதனால் 2 விசிலுக்கு மேலே விடாதீங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
இப்போ நம்ம கொஞ்சமாக புளித்தண்ணி ஊற்றிக்கலாம். காய் ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. வெந்ததுக்கு அப்புறமேட்டே புளித்தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா புளித்தண்ணி முதலே ஊற்றிட்டோமாக காய் அவ்வளோ சீக்கிரத்தில் வேகாது. அதனால எப்பவுமே காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் புளித்தண்ணி ஊற்றணும் நாம. இப்போ இந்த புளித்தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் ஊற்றிக்கலாம். சரிங்களா? அந்த இப்போ வந்து கரண்ட் இல்லாமல் நான் யூபிஎஸ்ல போட்டதுனால நல்லா நைஸாக அரைக்க முடியல. அதனால நான் என்ன பண்ணுறேன், வடிகட்டியில் வடிகட்டி ஊற்றிக்கலான்ட்டு இருக்கிறேன். சரிங்களா? ஓகே, கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். என்னடா தம்பி சொல்லாமலேயே வந்து குக்கியை கழுவிட்டு இருக்கிற?
வெயில் ரொம்ப அடிக்குதுக்கா.
ஆமாம், அவங்க அக்கா வேற வீடியோ அமுச்சிட்ருக்குறா, குக்கிக்கு வந்து கோசாப்பழம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ அமுச்சிட்ருக்குறா. அதனால போய் முதல் வேலையாக ரெண்டு பேரும் வந்து கோசாப்பழம் வாங்கிட்டு வாங்க. சரியா? குக்கிக்கு வெயில் தாங்கலையா, கோசாப்பழம் வாங்கி கொடுங்க. காலை கீழே வைக்க முடியலடா, கொதிக்குதுடா காலு. குண்டத்தில் ஃப்ரீயாகவே இறங்குறோம்டா.
அதுக்கப்புறம் எப்படி இருக்கும்?
டேய், உள்ள அது கூலிங்காக தான்டா இருக்குது. மேலே வந்து ரொம்ப கூலிங்கான ஷீட்டில் தான் போட்டிருக்கோம். ஆனால் குக்கி சூப்பராக குளிச்சுக்கிறாடா.
அப்படியே அப்படியே தண்ணியில் அப்படியே நின்றுக்குது பாருங்க.
தண்ணியில் எப்படி நின்றுக்கிறா பாரு. ஏடி தங்கமயில, உனக்கு என்ன அப்படி வேக்காடா இருக்குதா? தொட்டியில தூக்கி போடுறேன், குளிக்கிறியா? ஏ குக்கி, தொட்டிக்குள்ள நீந்திரியாடி தங்கம்? ஏய், ஒற்று தொட்டிக்குள்ள தூக்கி போடலாம்டா.
இதை தூக்கமா நம்ம முதுகெலும்பு உடஞ்சு போயிரும் போட்டுக்குது.
தூக்குனாவா? அவ்வளவா வெயிட் ஆக்குறா?
தூக்கி வாங்க.
இல்லடா. சரி குளிக்க வை.
30 கிலோ வச்சிருக்குமா அவ்வளோ.
இப்போ பாருங்க, குழம்பு வந்து நல்லாவே கொதி வந்துருச்சு, நல்லாவே ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கடைசியாக நம்ம தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காய் பால் நீங்கள் தேங்காயும் ஊற்றிக்குங்க. நான் வந்து திப்பி திப்பியாக தேங்காய் அரைச்சதுனால தான் தேங்காய் பாலாக ஊற்றிட்டேன். ஓகே, இப்போ தேங்காய் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதி வந்துச்சுன்னா போதுங்க, நமக்கு வந்து குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்படி நிலக்கடலையை, பச்சை நிலக்கடலையை வச்சு குழம்பு வச்சு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் தான் போடணும்னு இல்லை, சேனக்கிழங்கு, கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, இது மாதிரி எந்த காய் வேணாலும் இது கூட சேர்த்து நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். குழம்பு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம இறக்கி வச்சிடலாம். அடுத்து வந்து வாழைக்காய் ஃபிங்கர் சிப்ஸ் செய்ய போகிறேன். இது வந்து நான் வந்து இன்ஸ்டா பேஜில் தான் செஞ்சு போட போகிறேங்க. இது நீங்கள் இன்ஸ்டா பேஜில் பார்த்துக்குங்க. ஓகேவா? இதை கொண்டு வச்சுட்டு நம்ம அடுத்து புளிச்சக்கீரை கடைஞ்சிடலாம். சுடுதுடா, கருத்துணி வேண்டா.
ஆமாம், அப்படியே கை வச்சா
இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன், கொஞ்சம் நிறக்க ஊற்றிக்கங்க. அதுக்கப்புறம் கடுகு கொஞ்சம், கொஞ்சமாக சீரகம், அவ்வளோதாங்க தாளிப்புக்கு. இதுக்கு வந்து நிறக்க வந்து சின்ன வெங்காயமும் பூண்டும் போடுவாங்க, வரமிளகாயும் போடுவாங்க. நான் பச்சை மிளகாய் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டதுனால வரமிளகாய் போடல. நீங்கள் வந்து கம்மியாக போட்டிங்கன்னா வரமிளகாய் தாளிப்புக்கு போட்டுக்கங்க. அவ்வளோதான். பூண்டு நான் ரொம்ப கம்மியாக தான் செஞ்சுருக்கேன், ஒரு நேரத்துக்கு மட்டும்தான். அது எங்கள் வீட்டுக்காருக்காக மட்டும்தான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், கம்மியாக தான் பண்ணியிருக்கேன். இது வந்து கீரை, வேக வச்ச கீரை, இது வந்து வேக வச்ச நிலக்கடலை. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா அதில் போட்டு ஒன்றா மத்து வச்சு நல்லா கட கடன்னு கடைய போகிறேன். தக்காளிலாம் எப்பவுமே போட்டுறாதீங்க. இதுக்கு வந்து புளிச்ச கீரைக்கு தக்காளி போடக்கூடாது. ஓகே, நல்லா வதங்கட்டும். நல்லா ப்ரௌன் கலராக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிடணுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த புளிச்சக்கீரை எடுத்து போட்டுடலாம். நிலக்கடலை வேக வச்ச நிலக்கடலையும் எடுத்து போட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ இதை வந்து நல்லா கடையணும். ஓகேங்களா? கடைஞ்சிடலாம். இப்போ இது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை கடைஞ்சமாக்க வேலை முடிஞ்சுது. இப்போ சாதத்தை பரிமாறிடலாம். சுட சுட சாதம் வந்து நான் தினமும் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு பரிமாறதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து எங்கள் சொந்தக்காரங்களே கேட்பாங்க, ஒருத்தருக்கு வந்து டெய்லி மத்தியானத்துல பரிமாறுவாங்களே அந்த வீடியோ தானுங்க, அந்த சேனல் தானுங்க அப்படிம்பாங்க. எனக்கு அது சிரிப்பாக இருக்கும். எப்பவுமே வந்து வீட்டுக்காருக்கு வந்து அவங்க சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் கூட இருந்து பரிமாறணுங்க. அதான் வந்து ஒரு நல்ல ஒய்ஃபுக்கு அடையாளம்னு சொல்லுவாங்க. நானே அதை வந்து ஆஃப் மார்க் தான் எடுப்பேன், ஃபுல் மார்க் எனக்கு கிடையாது. ஏன்னா நானே வந்து முழு நேரமாக அவர் சாப்பிட்ற வரைக்கும் என்னால் வெயிட் பண்ணவே முடியாது. ஆளுக்கு முதல்ல உட்காந்து சாப்பாடு போட்டு உட்காந்து சாப்பிட்டுக்குவேன். ஆனால் எங்கள் அக்கா வந்து அந்த மாதிரி செய்வாள். எப்பவுமே பக்கத்துலேயே உட்காந்துக்குவா. அவருக்கு என்ன வேணுமோ எங்கள் மாமாவுக்கு கேட்டு கேட்டு போட்டு பரிமாறுவா. ஆனால் ஒரு நல்ல ஒய்ஃபாக இருந்தால் அப்படி தான் செய்யணும். பக்கத்தில் உட்காந்து அவருக்கு இது வேணுமா அது வேணுமான்னு கேட்டு போடுறதுதான் ஒரு நல்ல ஒய்ஃபு. சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, நம்ம வாழைக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லா இருக்குது, வித்தியாசமாகவும் இருக்குது. ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் மாம்பழம், நம்ம வீட்டில் அத்தனை மாம்பழம் இருக்குது. இது ஒரு பழம் வந்து கடையில் வாங்கிந்துக்கிறாரு. இது என்ன பழம் வாங்கிந்துக்கிறீங்க?
பங்கனப்பள்ளி.
பங்கனப்பள்ளி. நம்ம கீரையும் பாருங்க சூப்பராக கடைஞ்சி எடுத்து வச்சுட்டேன். கீரை நீங்கள் சாப்பிடவே இல்லையே.
தான் இதை ஊற்றிட்டிய.
அதாங்க மறந்துட்டேங்க. எங்களுக்கு வந்து எனக்கும் விகாஸுக்கு மட்டும் முட்டை 2 வேக வச்சு வச்சிருக்கேன்.
ஆ
எனக்கும் விகாஸுக்கும் கொன்று விடுவேன், கொன்று ஒழுங்கா சாப்பிடு.
ஆ நான்லாம் நீங்கள் மாட்டேன். என்ன சூப்பராக இருக்கு.
குழம்பு எப்படிங்க இருக்குது?
பகுத் அச்சா ஹே.
மகு தக்காகே சூப்பராக இருக்குதான். சாப்பாடு கொண்டு வரதுக்கு முன்னாடியே ஓடுது குடு குடுன்னு. அதுக்கு முன்னாடி காக்கா வந்து உட்காருது. என்ன கொடுமை சரவணன். இருங்க இருங்க வரேன். இரு, மழை பெஞ்சு தண்ணி நம்பி இருக்குதுல்ல, இரு இரு.
போய் சாப்பிடு. என்ன நீ ஒரு 10 பேர்த்த கூப்பிடுறியா? ஏ காக்கா, எங்க பூனை சாப்பிட்டதுக்கு மிச்சம்தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும். சாப்பிடு சாப்பிடு, யாரும் வரல, சாப்பிடு. என்ன பசி பாரு. அப்புறம் நிறைய பேர் வந்து விகாஸோடைய ஹேர் ஸ்டைலை காட்டுங்கன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, பாருங்க விகாஸோடைய ஹேர் ஸ்டைலு. சைடில் இதெல்லாம் அப்படியே கரண்டிட்டான். அப்புறம் கீழே வந்து அப்படியே கூமாச்சா வந்திருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைடும் அதே மாதிரியே சைடெல்லாம் கரண்டிட்டான் பார்த்தீங்களா?
இது என் ஹேர் ஸ்டைல் தான், எங்கள் அக்கா ஹேர் ஸ்டைல்.
அவங்க அக்கா சொன்ன ஹேர் ஸ்டைலாம் இது, வர்ஷா அக்கா சொன்ன ஹேர் ஸ்டைலு. என்னமா நடக்கட்டும், இந்த ஒரு மாதம் தானே, அடுத்த ஜூன் மாதம்லாம் ஒண்டை கட் பண்ணி போடுவோம். அதனால எங்கள் அப்பா சரி என்னமோ அவன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு விட்டுரு அப்படின்ட்டாரு. இந்த ஆசை தீர்ந்துருச்சாடா தம்பி உனக்கு?
அம்மா நான் எங்கம்மா கட் பண்ணேன்? எனக்கு
இதுக்காடா 3 மாதம் முடி வளர்த்தி வச்சிருந்தா?
இதுக்கு நான் வளர்த்தவே இல்லைம்மா.
ஆ ஆ
நான் வளர்த்துறதே வேறம்மா. அக்காவுக்கு வெட்டணும்னு சொன்னதுனால தான் விட்டேன்.
ஓஹோ, அக்காக்காக விட்டு கொடுத்துட்டியா?
அடுத்த வாட்டி இந்த அக்காவுக்கு விட்றேன், அடுத்த வாட்டி உங்களுக்கு விட்றேன்.
ஆ, எனக்கு விடுறதா இருந்தா நீ மொட்டை தான் அடிக்கணும்.
அது வேணாம்.
வேணுத்தில் வச்சுக்கிறவா, மொட்டை அடிச்சுட்டு வந்துடலாம். சரி, கிளாஸ் ஒழுங்காக உட்காந்து அட்டன் பண்ணு. இவன் இப்போ கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு வேற அப்பப்போ நாங்கள் ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் பையனுக்கு. இல்லாட்டா பசிக்குதே பசிக்குதே அப்படிங்கிறான். எப்படிங்க இப்போ ஆன்லைன் கிளாஸுங்கிற பேரில் எங்களுக்கு தான் வேலை வச்சுக்கிறாங்க இந்த டீச்சர்ஸ் எல்லாருமே. ஏண்டா?
ம்
சரி, அட்டன் பண்ணு.
ம் ம்.
வெயில் காலம் வந்துட்டாலே மல்லிகைப்பூ சீசன் தொடங்கிருச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூத்துருக்கிற மல்லிகைப்பூ எல்லாத்தையும் பறிச்சிடலாம். எங்களுக்கு வந்து இந்த அடுக்கு மல்லிகைப்பூவு நல்லா பெரிய பெரிய அடுக்காக பூ பூக்கும். அப்படியே பூவுமே வந்து காம்பு பெரிய பெரிய காம்பாக இருக்கும். இந்த பெரிய சைஸு. இது பராமரிக்கிறதே கிடையாது. ஆனால் அந்தந்த சீசன் வந்துட்டால் பூக்கிறது இது தவறதே கிடையாது. நல்லா பூத்துரும். சூப்பராக இருக்குது பூவு. இது பறித்து ஒரு ஒரு செண்டாட்டம் கட்டி வச்சோமா அவ்வளோ அழகாக இருக்கும். எவ்வளோ பூ வருதுன்னு பார்க்கலாம் பறிச்சுட்டு. ஒரு மடி பூ பறிச்சாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இதுக்கு வந்து காம்பு வந்து சின்னதாக இருக்கும், ஆனால் வந்து பூ வந்து பெருசாக இருக்கும். இது வந்து பெங்களூர்லேருந்து இந்த செடி வாங்கிட்டு வந்து வச்சோம். இது பாருங்க, 1 2 3 4 அடுக்கு இருக்குதா திலகா? 3 அடுக்கா 4 அடுக்கா?
3 அடுக்கு.
3 அடுக்கு அடுக்குது. பூ ஒன்று அழகாக இருக்கும். ஒரு 4 பூ வச்சா கூட போதும் இல்லை, அழகாக இருக்குது.
ஊசி மலர். ம்.
சாமிக்கு வச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகே, செண்டாட்டை கட்டிடலாம்.
ஊசி.
இதுக்கு வந்து காம்பு ரொம்ப சின்னதாக இருக்குன்னு தானே சொன்னாங்க, அதனால தான் கட்டுறது கொஞ்சம் சிரமம். ஒவ்வொருத்தரும் குண்டுமல்லி கட்டுறதே ரொம்ப சிரமமாக இருக்கும். இது அதை விட காம்பு வர ரொம்ப சின்னதாக இருக்குது. ஆனாலும் நல்லா சூப்பராக கட்டிட்டேன். பாரு, பார்க்கும்போது அழகாக இருக்குன்னு. பக்கத்தில் கொண்டு வந்து காட்டு தம்பி. அப்படியே செண்டாட்டை வச்சமாக அழகாக இருக்கும். பூ அப்படியே மல்லிகைப்பூவாட்டம் நீட் நீட்டமாக கூர் கூறாக அழகாக இருக்குது. டெய்லி ஆனால் சாயந்தரத்தில் பறித்து இப்படி கட்டிட்டோமாக்கா, கட்டி கட்டி தலைக்கு வச்சோமாக்கா சூப்பராக இருக்கும். ஆனால் தலைக்கு தான் வைக்கிறதே இல்லை நான்.
அப்புறம் என்னத்தை கட்டுறது?
இல்லை, நம்ம நீங்கள் சித்தி வீட்டுக்கு போகிறோம்ல, அவங்களுக்கு கட்டி கொண்டே கொடுக்கலாம், நிர்மலா அத்தை கொண்டே கொடுக்கலாம். நாம தான் வைக்கிறது இல்லை, அவங்களுக்காவது கொண்டே கொடுக்கலாம்.
ம்.
எப்படி? இன்னைக்கு வந்து வர்ஷா பொண்ணுக்கு வந்து ப்ரௌனி செஞ்சு நாங்கள் சென்னைக்கு கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வீடியோவில் பார்த்துட்டு எனக்கு ப்ரௌனி செஞ்சு கொடுத்து விடுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா. எங்கேயோ ஒரு பீஸ் வந்து 150 ரூபாய்க்கு விற்கிதாமே, அதனால அவ்வளோ ரேட்டுக்கு விற்கிது, அதனால நீ கொரியர் போடுமான்னு சொன்னான்.
முதல்ல இது மைதாவா?
மைதா தான்டா. ஆமாண்டா, மைதா தான்டா.
தெரியாமே குட்டிட்டேன்.
நான் வந்து ப்ரௌனி செய்கிறேன்னு சொன்ன உடனே என் பையன் பாருங்களேன், கப் கேக் செய்கிறேன்னு சொல்லிட்டு அவன் எடுத்துக்கிட்டு என்னென்னத்தையும் போட்டு கலக்கிட்டு இருக்கான்.
நான் கலக்குவேன் கலக்குவேன் எல்லாத்துக்கும் கலக்குவேன்.
ஒரு பேட்ச் வந்து வச்சுட்டேன், ஓவனில் வச்சுட்டேன். இது அடுத்த பேட்ச் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 2 பேட்ச் செஞ்சு அவளுக்கு கொடுத்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, அவளுக்கு இன்னும் என்னென்ன கொடுத்து விடுறேன் அப்படிங்கிறத காட்டுறேன். ஏண்டா அப்படி பாட்டு பாடலாம் காப்பி ரைட்ஸ் வந்துடும்.
இல்லை,
பின்னால் கேசட்ல ஓடினா காப்பி ரைட்ஸ் வரும். அதானடா.
நானே அழகா பாடுறேன்ல, அதனால காப்பி வாங்கிட்டு வந்துடும்.
ஐயோ டே முடியலடா. நம்ம தோட்டத்துல பறிச்ச சப்போட்டா, ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கொடுத்து விடலாம், கொரியர் அனுப்பிச்சு விட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஏன் காசு போட்டு வாங்கணும், கொஞ்சம் கொரியர் காசு தானே, அது போனா போயிட்டு போகுது, பிள்ளை நம்ம பழத்தை தோட்ட பழத்தை சாப்பிட்டோம் அப்படின்ட்டு பறிச்சு வச்சிருக்கிறேன். கூட நம்ம தோட்டத்து மாம்பழத்தையும் பறிச்சு வச்சாச்சு. இன்னைக்கு இது எல்லாத்தையும் வந்து சின்னவளுக்கும் பெரியவளுக்கும் கொரியர் அனுப்பிச்சு விட போறேன். சின்னவ வந்திருக்கா வீட்டுக்கு, உடம்பு சரியில்லைன்னு வந்திருக்கா. சரி அவ போகும்போது அவளுக்கு அவ கொஞ்சம் எடுத்துட்டு போகட்டும் அப்படின்ட்டு ரெண்டு பழத்தையும் இன்னைக்கு பறிச்சுட்டு வந்திருக்கிறோம். இன்னைக்கு கொரியர் வந்து எண்ணெய், கல்லெண்ணெய், அதுக்கப்புறம் நல்லெண்ணெய், அதுக்கப்புறமேட்டு வந்து கொஞ்சம் மிளகாத்தூள்லாம் கேட்டிருந்தா, கரம் மசாலா, சீரக பொடிலாம் கேட்டா அது, அதுக்கப்புறம் சாக்லேட்டு, அதுக்கப்புறம் ப்ரௌனி, அதுக்கப்புறம் இந்த ஐட்டங்கள் இதெல்லாம் தான் இன்னைக்கு பேக் பண்ணி அனுப்பிச்சுட போறேன். ஓகேங்களா? ஓகே, எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு காட்டுறேன் நான்.
அவ்வளோதான், ப்ரௌனி வந்து செஞ்சு இந்த டப்பாவில் வச்சாச்சு. ஏன்னா எந்த லெவலில் போய் சேர போகுதுன்னு தான் தெரியல. இப்போல்லாம் பேக்கிங் நடந்துட்டு இருக்குது. மாம்பழமும் சப்போட்டாவும் இதில் வச்சாச்சு. அடியில் மாம்பழம் போட்டு மேலே வந்து சப்போட்டா வச்சாச்சு. அவளும் அவன் ஃப்ரெண்ட்ஸும் சாப்பிட்றதுக்கு போதும் இந்த அளவுக்கு. மறுபடியும் அடுத்த பேட்ச் வந்து மறுபடியும் மாம்பழம் காய்க்கும் போது அப்போ ஒரு ட்ரிப் கொடுத்து விட்டுக்கலாம். இந்த சாக்லேட் அங்கே கிடைக்காதுங்க அவளுக்கு.
இதுதான் நான் ராவடி கட்டி எடுத்து கொடுத்து விட்றோம்.
இல்லை, அவள் தான் கேட்குறாள் சாக்லேட் எனக்கு ட்விஸ்டர் வாங்கி கொடுத்து விடுமான்னு.
ம்.
இது கூடவே கொஞ்சம் எலுமிச்சை பழம் பறித்து போட்டு விட்டோங்க. ஏன்னா கொஞ்சம் ஜூஸ்லாம் போட்டு குடிப்பா அப்படிங்கிறதுக்காக. அங்கே ஒரு பழம் ஒன்று 5 ரூபா 10 ரூபாய்க்கு விற்கிதுமா, அதனால் போட்டு விடுமான்னு சொல்லி சொன்னா. அதனால் எலுமிச்சை பழம் பறிச்சுட்டு வர போயிருந்தாங்க. போலாமா? சரி வா. எங்கே நீ ஓட்டுறது உட்காந்துக்கிற நகரு, நான் ஓட்டிக்கிறேன். இப்போ எங்கே போகிறோம் நம்ம?
லண்டன் போகிறோம். வண்டி எடுங்க.
சரி, டோரா பார்த்ததில்லைன்னு நினைக்கிறேன், டோரா புஜ்ஜி, அதனால உனக்கு தெரியல. ஏய் உட்கார் போலாம். ஐயோ அம்மா, ஒரு சின்ன வேலை செய்யறதுக்கு என்ன கற்று கற்றுன்னு வருதுக்கா. என்னடா ஒரு ஆம்பளை உட்கார ஓட்டுற மாதிரி இருக்குது.
வண்டி கரைச்சி. ஆ, காதே கேட்கல.
பாட்டு கேக்குதா? நீயே நீயே
ரெண்டு பேரும் சேர்ந்து போலாம். அந்த பாட்டு தான் வரும்.
நீயே நீயே நீயே
வண்டியில ஹாரனுக்குன்னு தெரியுமா தெரியாதா?
நெஞ்சில் வாழும் உயிர் நீயே. டாடா.
அது நான் தானே இப்ப தெரிஞ்சிருக்கலே.
அவ்வளோதாங்க, இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.